திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மேற்கித்திய நாடுகளில் அதிகரித்து வருகிற சிறார்களுடைய குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருக்கிறதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கனடாவில் கடந்த நாளிலே 16 வயது சிறுமி ஒருவள் வன்முறையில் ஈடுபட்டபடியினாலே அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் பிரித்தானியாவில் புலம் பெயர்ந்தவர்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறையில் கூட அதிகப்படியான சிறுவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வன்முறையில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்க காரியம். இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மேற்கித்திய நாடுகளில் குற்ற செயல்களில் ஈடுபடும் சிறார்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கனடாவில் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பூங்கா ஒன்றில் படுத்திருந்த வீடற்றவரான கெனத் லீ என்னும் நபரை சூழ்ந்து கொண்டு சரமாரியாக தாக்கினார்கள் ஒரு கூட்டம் 13 வயது பெண்கள். படுகாயமடைந்து டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி அவர் உயிரிழந்து விட்டார். அதைத் தொடர்ந்து லீயை தாக்கிய 13 முதல் 16 வயதுடைய 8 பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆக சிறுவர்கள் சிறுமிகள் குற்ற செயல்களில் ஈடுபடுவது அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வான்கூவர் தீவில் உள்ள கோர்டினே நகரில் யாரோ தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவதாக தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அங்கு விரைந்துள்ளனர். அப்பொழுது அங்குள்ள நூலகம் ஒன்றின் அருகே 16 வயது சிறுமி ஒருத்தி அவ்வழியே செல்பவர்களை கத்தியால் தாக்கியது தெரிய வந்துள்ளது. அவள் தாக்கியதில் 5 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அந்த 16 வயது சிறுமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மேற்கித்திய நாடுகள் மட்டுமல்லாமல் உலக அளவிலே சிறுவர்கள் செய்கிற வன்முறை தாக்குதல் சம்பவங்கள், சிறுவர்கள் துப்பாக்கி சூடு நிகழ்த்துவது, இப்படிப்பட்ட கொலை குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவது அதிகரித்து வருகிறது. தடுக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் ஆண்டவரே காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் தேசங்களில் இன்றைக்கு சிறுவர்கள் சிறுமியர்கள் அதிக அளவிலான வன்முறை சம்பவங்கள், கொலை குற்ற சம்பவங்களில் ஈடுபடுகிற செய்திகளை நாங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். ஆண்டவரே, அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த கடைசி நாட்களில் ஆண்டவரே தகப்பனே, ஆண்டவரே பாலகர் வாயினால் துதி உண்டு பண்ணுவேன்னு சொன்னீங்க. ஆனா இன்றைக்கு பாலகர்களை ஆண்டவரே, சாத்தான் தவறாக பயன்படுத்தி வன்முறையிலும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட செய்து அவர்கள் மேலுள்ள நீங்க வைத்திருக்கிற திட்டத்தை முறியடித்து போட பல தந்திரமான காரியங்களை செய்து வருகிறான். தேசங்களில் உள்ள எல்லா சிறுவர் சிறுமிகள் மீதும் கர்த்தருடைய பாதுகாப்பு வருவதாக. ஆண்டவரே தகப்பனே, ஒரு அழிவு நேரிட்டாலும் அதிலே சிறுவர்கள் அழிக்கப்படுகிறார்கள். ஒரு கொள்ளை நோய் வந்தாலும் அதிலே சிறுவர் சிறுமியர் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்களை தேசத்தில் கட்டவிழ்த்துவிட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும். தேசத்தில் உள்ள எல்லா குழந்தைகளும் இயேசுவின் நாமத்திலே பாதுகாப்பின் வளையத்திற்குள் வரும்படியாய் ஜெபிக்கிறேன். உங்க இரத்த கோட்டைகளை மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. அவர்களுக்கு எதிராக வன்முறையை, கொலைவெறி சம்பவங்களை கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். அவர்களுடைய ஜீவன் உம்முடைய நாமத்தினாலே பாதுகாக்கப்படுவதாக உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த கனடாவில் அதிகரித்து வருகிற சிறார்களுடைய குற்ற சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு பிள்ளைகள் ஈடுபட்டு வீடியோ கேம்ஸ் போன்ற கொடூரமான காரியங்களிலே பங்கெடுத்து அது நிமித்தமாக அவர்களுக்குள்ளே ஆண்டவரே வன்முறை எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகமாக நிறைவேறி வருகிறது. அப்படிப்பட்ட காரியத்தை இடம் கொடுத்து செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், மனுஷிக தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். சிறு பிள்ளைகளை பாதுகாத்தருளுங்க. இப்படி தெய்வீக சமாதானத்தினால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.